அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. அனைத்து ஜோதிட உள்ளங்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆலயம் தொழுதல் சாலமும் நன்று என்பது ஆன்றோர் வாக்கு. நாம் மானிட பிறப்பெடுக்கின்ற அனைத்து கோடான கோடி உயிர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர மரபுகளில் நம் முன்னோர்கள் காட்டிச் சென்ற பாதையில் ஜனன காலகட்டத்தில் அமையும் லக்கினம், ராசி, ராசிநாதன் இந்த அடிப்படையில் அதி முக்கியமான மனித வாழ்வியலுக்கு பங்கெடுக்கக்கூடிய அந்த மண், மனை, பிழைப்புக்குண்டான தொழில், வாழ்வின் முன்னேற்றம், ஆஸ்திகள் இவற்றினுடைய அம்சங்களை குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்கள் அடிப்படையில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் காலபுருஷ தத்துவ அடிப்படையில் அமைக்கப்பட்ட மேஷம், சிம்மம், தனுசு பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய பூமிக்குட்பட்ட செவ்வாயும் ஒளி கிரகமான சூரியனும் பொன் பொருள் ஆதிபத்தியத்துக்குட்பட்ட மனித வாழ்வின் அதி முக்கியமான முன்னேற்றத்துக்குட்பட்ட குரு பகவான். இந்த அடிப்படையில் செவ்வாய், குரு, சனி சேர்க்கை, பார்வை இவற்றினுடைய தன்மைகளை பற்றி பார்ப்போம். 12 பாவகங்களில் முதன்மை லக்கினங்களான சரம், திரம், உபயம் இவற்றின் முதன்மை ஸ்தானத்தை பார்ப்போம். சர லக்கினங்கள் மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த லக்கினங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு ஒன்பதில் மேஷம், மேஷத்துக்கு ஒன்பதில் குரு, செவ்வாய், சனி இணைவு பெறுகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கை தரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு தொழில் முன்னேற்றம், வருமான உயர்வு, மண்மனை, ஆஸ்திகள் இவற்றினுடைய தன்மைகள் உயர்ந்து காண்பதும், வாழ்வியலில் தன்னுடைய லட்சிய பயணங்களில் எதை நோக்கி பயணப்படுகின்றோமோ அதை சார்ந்த வெற்றிகளும் சிறப்பாக அமையக்கூடும் என்பதும், தனுசில் மேசத்துக்கு ஒன்பதாம் இடமான தனுசில் இடம்பெறக்கூடிய சனி, செவ்வாய், குரு அந்த கிரகங்களுக்குள் ஆட்சி பெற்ற குருவுடன் செவ்வாய் இணைவதும், லக்னாதிபதி இணைவதும், பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் அவரே தொழிற்ஸ்தானாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் வரக்கூடிய சனி பகவான் இணைவு பெறுகின்ற பொழுது அந்த இடத்திலே தெல்ல தெளிவாக சிந்தித்து பார்த்தோம் என்றால் காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடமான அந்த உபயத்தில் இடம்பெறக்கூடிய அந்த மூன்று கிரகங்களும் எவ்வாறு செயல்படும் என்பதை அத்திசாபுத்திகளில் மட்டுமே பலன் காணக்கூடும் என்பதும், அதன்படி அத்திசாபுத்திகளில் முரண்பாடுகள் காணப்படுமெனில் லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான் இந்த கிரக ஆதிக்கத்தினுடைய தன்மைகளை தெளிவாக அதனுடைய அனுஷ்டானங்களை பெறும் வாக்கியங்களை அந்த கிரக அதிபதிகளை வழிபடுவதன் மூலியமாக பலன் சிறப்பாக அமையும் என்பதும் சாஸ்திரம். அடுத்து கடக லக்னத்துக்கு 9ல் இடம்பெறக்கூடிய இந்த 3 கிரகங்கள் குரு, செவ்வாய், சனி இந்த லக்னங்களுக்கு எவ்வாறு செயல்படும் எனில், குரு பகவான் பொன் பொருள் ஆதிபத்தியத்துக்குட்பட்டது, மனித வாழ்வில் வம்சங்களை உருவாக்கக்கூடியது. ஒளி கிரகத்திற்கு அடுத்த ஒளி கிரகமான குரு பகவானுடன் பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய பூமிகரகனாகிய செவ்வாயும் கர்ம வினைகளுக்கு ஆட்படக்கூடிய நீதி, சொல், நன்னடத்தை இவற்றைகளுக்குட்பட்ட சனி பகவான் இணைகின்ற பொழுது நல்ல தரமான வாழ்வு, தரமான சிந்தனை, தரமான முன்னேற்றம், வாழ்வில் உயரிய பதவி, உயரிய அந்தஸ்து, உயரிய ஒரு முன்னேற்றமான ஆளுமை தன்மை இவற்றினுடைய அடிப்படைகள் அந்த லக்கினங்களுக்கு 9ல் இடம்பெறக்கூடிய குரு, செவ்வாய், சனியானவர் நற்பலன்களை கொடுப்பார் என்பதும் சாஸ்திரம். அடுத்து துலா லக்கினங்களுக்கு 9ஆம் இடத்தில் இடம்பெறக்கூடிய குரு, செவ்வாய், சனி இதனுடைய தன்மைகள் கொஞ்சம் சிறப்பு மையமாகவும் பிறக்கின்ற பொழுதே மண்மனை, பொன்பொருள், முன்னோர்களுடைய ஒரு தராதரம், வாழ்வினுடைய முன்னேற்றம் இவற்றினுடைய தன்மைகள் உயர்ந்து காணப்படும் என்பதும், அடுத்து தன்னுடைய வாழ்வில் அவர்களுக்கு பின்னிட்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதும், தனிப்பட்ட முறையில் முயற்சிகளை மேற்கொண்டு தனிப்பட்ட சிந்தனையால் முன்னேற்றம், அறிவு, ஞானம் இவற்றினுடைய ஆற்றலாலும் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காணப்படும் என்பது. அடுத்து மகரம் இந்த லக்கினங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 9ல் குரு, செவ்வாய், சனி இடம்பெறுகின்ற பொழுது குரு பகவானுடைய ஆதிக்கமானது தனிப்பட்ட திறத்தினால் தன்னுடைய துணிவு, தன்னம்பிக்கை இவற்றினுடைய ஆற்றலினால் பல்வேறு விதமான சாதனைகள், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், முதலாளித்துவம், ஆளுமை, தன்னம்பிக்கையினால் பல்வேறு விதமான மானிட பிறப்புகளுக்கு வாழ்வாதார பிழைப்புக்கு வழிகாட்டுதல் போன்ற அதி முக்கியமான வேலைகளில் பங்கெடுத்தல், சமுதாயத்தில் உயரிய அந்தஸ்தை பெறுதல் போன்ற சிறப்பு தன்மைகளை கொண்டு பலபலன்கள் இருக்கக்கூடும். அது சமயம் அந்த லக்னாதிபன் அந்த இணைவு பெற்ற குரு, சனி, செவ்வாய் அந்த கிரகங்களுடைய வழிபாடு மிகவும் சாலச் சிறந்தது என்பதும், அடுத்து ஸ்திர லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த லக்னங்களில் பிறப்பவர்களுக்கு குரு, செவ்வாய், சனி 9ஆம் பாவத்தில் இடம்பெறுகின்ற பொழுது அதி முக்கியமான கவனம் என்னவெனில், தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விரக்தி, வாழ்வில் ஏற்படக்கூடிய விரிசல், தனிப்பட்ட துணிவு, தன்னம்பிக்கை இவற்றினுடைய ஆற்றல், வலிமை, வல்லமை இவற்றினால் தன்னறிவுக்கு உட்பட்டுத்தான் எதையும் எளிதில் சாதிக்க முடியாத தன்மை, விடாமுயற்சி இவற்றினுடைய அடிப்படை ஒவ்வொரு தடவையும் பின்வாங்குவது இயல்பு. அந்த காலகட்டங்களில் இந்த கிரக அதிபதிகளான குரு, செவ்வாய், சனி, லக்ன அதிபதியான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த லக்னங்களுக்கு அதிபதியான அந்த கடவுள்களையும் லக்ன அதிபதிகளையும் வணங்குவதன் மூலியமாக அத்திசாபுத்திகளில் நல்ல முன்னேற்றம், நல்ல வாழ்வு, தனிப்பட்ட சிந்தனையில் வெற்றியடைதல், தொழில்நுட்பங்கள், மக்களை பேணுதல், தலைமை பொறுப்பு, ஆளுமை இவற்றினுடைய தன்மைகளை சிந்தித்தல், தன்னுடைய வாழ்வு, தன்னுடைய பிறப்பு, தன்னுடைய பிறப்பின் ரகசியம் இவற்றினுடைய தன்மைகளை அறிந்து தான் பிறந்த இடத்தை விட்டு வெவ்வேறு இடங்கள், வெவ்வேறு திசைகள் நோக்கி பயணப்பட்டு தனக்கென்று ஒரு முகவரி, தனக்கென்று ஒரு நிலையான இருப்பிடம், தனக்கென்று ஒரு தொழில், தனக்கென்று ஒரு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, இந்த அடிப்படையில் தனித்துவம் பெற்று திகழக்கூடிய லக்னங்கள் தான் ஸ்திர லக்னங்கள். அந்த பூர்வபுண்ணியம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தில் இடம்பெறக்கூடிய அந்த குரு, செவ்வாய், சனி ஆளுமை கொண்ட கிரகங்கள். மனித வாழ்வில் வம்சவிருத்தியை கொடுக்கக்கூடிய குரு பகவானும், ஆளுமைத்தன்மை என்று சொல்லக்கூடிய தன்னுடைய துணிவையும் ஆற்றலையும் புத்திசாலித்தனத்தையும் மக்கள் மத்தியில் வெற்றியடைய வைக்கக்கூடிய செவ்வாயும், ஆயுள் கர்மம், முன்னோர்களுடைய வழிமுறைகள் அவற்றை பின்பற்றி தன்னுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி சமுதாயத்தில் உயர்த்த வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய எண்ணங்களையும் சனியும் அத்திசாபுத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த அதி தேவதைகளையும் அக்கிரக வழிபாடுகளும் சாலச் சிறந்தது. அடுத்து உபயலக்கினங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு மிகவும் சிறப்புடனும் நடுத்தர அடிப்படையிலையும் முக்கியத்துவம் என்று எடுக்கும்பதில் உயர்ந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி காட்டுவதிலையும் இந்த கிரகங்கள் பங்கெடுப்பது இயல்பு. மிதுனத்துக்கு 9இல் சனி, குரு, செவ்வாய் இணைகின்ற பொழுது வீரம், பராக்கிரமம், மக்கள் உடைமை, மக்கள் பாதுகாவலன், பொறுப்பாளன், நல்ல சிந்தனையாளன், விஞ்ஞானி, தொழில்நுட்ப ஆளுநன், பல்வேறு விதமான துறைகளில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துதல், தனிப்பட்ட முறையில் பிறருடைய சப்போர்ட்டோ சகாயமோ இல்லாமல் தனித்துவம் பெற்று தனக்கென்று ஒரு வாழ்வு, தனக்கென்று ஒரு இருப்பிடம், தனக்கென்று ஒரு தொழில் என்ற அடிப்படையில் முன்னேற்றத்தை மேலோங்கி சிறப்புடன் வாழக்கூடும். அடுத்து கன்னியில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 9லே குரு சனி செவ்வாய் இடம்பெறுகின்ற பொழுது தான் பிறப்பிடத்தை விட்டு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் வாழ்ந்த மண்மனையை விட்டு தனக்கென்று ஒரு ஊரை தேர்ந்தெடுத்து கொண்டு தனக்கென்று ஒரு வாழ்வு அமைக்கப்பட்டு தனக்கென்று ஒரு வாரிசு பிள்ளை இவற்றினுடைய தன்மைகளை பேணி காப்பதற்காக வெவ்வேறு திசைகளை நாடி தனக்கென்று ஒரு ஊரை அமைத்துக் கொண்டு தனிப்பட்ட சிந்தனையில் முதலாளித்துவ அடிப்படையில் பல்வேறு விதமான தொழில் நுணுக்க அனுபவங்களை பெற்று தனித்து உயர்ந்த நிலையில் தொழில் முன்னேற்றத்தில் சிறப்படக்கூடும் என்பது. அது சமயம் அத்திசாபுத்திகள் வரும் காலகட்டத்தில் அந்த அதிதேவதைகளை வணங்கி வழிபாடு முன்னேற்றத்துக்குட்பட்ட வழிமுறைகளை அந்த தெய்வ அனுகூலத்தினால் பெறக்கூடும் என்பதும் ஐதீகம். தனுசில் ஜன்னம் எடுப்பவர்களுக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்திலே இடம்பெறக்கூடிய அந்த குரு செவ்வாய் சனி தன்னுடைய வாழ்நாளில் முன்னோர்களுடைய அனுகிரகமும் பெரியோர்களுடைய அனுகிரகமும் சமுதாயத்தினுடைய அனுகிரகமும் பலவீனப்பட்ட பிறகே தன்னுடைய அறிவு முன்னேற்றம் தொழில் வாழ்வு இவைகள்லாம் தனித்து சிறப்புடன் செயல்படுத்த வேண்டும் என்பதும் தனித்துவம் வாய்ந்திருக்க வேண்டும் என்பதும் தன்னுடைய உடன்பிறப்பு பெற்றோர் உறவுகள் இவற்றின் மத்தியில் தனித்து இயங்கி தனிப்பட்ட சாதனைகள் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இந்த லக்னங்களில் ஜன்னம் எடுப்பவர்களுக்கு உறுதியான முன்னேற்றமும் சிறப்பான வாழ்வும் அமையக்கூடும். அடுத்து மீனத்தில் ஜன்னம் எடுப்பவர்கள் தனிப்பட்ட தெளிவான புத்திசாலித்தனமுடைய அற்புதமான லக்னம் என்று சொல்வார்கள். இந்த லக்னங்களில் பிறப்பெடுப்பவர்களுக்கு 9ல் சனி குரு செவ்வாய் இடம்பெறுகின்ற பொழுது பூர்வம் என்று சொல்லக்கூடிய தன்னை ஈன்ற பெற்றோர்கள் வாழ்ந்த எல்லையை விட்டு பல்வேறு விதமான திசைகள் பல்வேறு விதமான ஊர்கள் இந்த மாதிரி வளம் வந்து கடைசியில் தனக்கென்று ஓர் இருப்பிடம், தனக்கென்று ஓர் தொழில், தனக்கென்று ஓர் அங்கம் என்று வைத்துக்கொண்டு பல்வேறு விதமான தொழில்களையும் நுண்ணிய அறிவுடன் கைதேர்ந்த நிபுணனாகவும் அறிவில் சிறந்த ஒரு ஞானம், பற்றுதல், கேள்வி ஞானம், துணிச்சல், தன்னம்பிக்கை இவற்றினுடைய சாதிரியங்களை நிதானத்துடன் செயல்பட்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை கடக்கக்கூடும் என்பதும், அது சமயம் அத்திசாபுத்திகளுடைய அதிபதிகள் லக்ன அதிபதியை வணங்குவதன் மூலம் சிறப்பான பலன்கள் காணக்கூடும் என்பதும் ஐதீகம். மேலும் 9 கோள்களுக்கும் 12 பாவகங்களில் இடம்பெறக்கூடிய 9 கோள்களுக்கும் அதிதேவதைகள் என்று சொல்லக்கூடிய கிரக தேவதைகள் வழிபாடும் சாலச்சிறந்த என்பதும் ஐதீகம். நன்றி, வணக்கம்.